உங்கள் வீட்டில் உள்ள சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்புகிற மாதிரி ஒரு சுவையான முட்டை பணியாரம் தாங்க நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சில் பண்ண ரெடியா? நம்ம வைப் ரொம்ப டிஃப்ரெண்ட். வணக்கம், நான் ஜென்சி, இது Vibe With Jency. வாங்க முட்டை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுக்கணும். அதில் கொஞ்சமாக சின்ன சீரகம், உப்பு சேர்த்து நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு கப்பு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாவையும் அதில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா கலக்கிட்டு நம்ம பணியார சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுட்டு மறுபடியும் மாற்றி போட்டுட்டு நம்ம தேவையான அளவு வேக வச்சுட்டு உடனே எடுத்துடலாம். சுவையான முட்டை பணியாரம் மிகவும் ருசியோட ரெடி ஆயிட்டு வாங்க சாப்பிட்லாம். சில் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதுக்கு தான் இந்த வைப்.
Wow, super!